சார் சார் சார், நம்ம தோட்டத்திலிருந்து இது கிடைச்சதுங்க.
என்னடா அது? என்ன அது?
வேலு.
வேலா? என்ன வேலு?
தங்க வேலு.
தங்க வேலா?
ஆமாங்க.
ஏண்டா தங்க வேலு தான் உனக்கு எப்படிடா தெரியும்?
என்னங்க இது, பார்த்தா தெரியல, தங்க வேலே தான்.
ஆமா, தங்க வேலு தான்.
ஆமா,
இது எங்க பாட்டனார் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தது.
ஓ அப்படிங்களா?
அங்கேயா கிடந்தது?
ஆமாங்க.
இங்க இருக்கட்டும். சரி. ஆஹ், லெட்டர்லாம் வந்துருச்சா?
எல்லாம் எடுத்து வச்சிருக்கேங்க.
எல்லாமே எடுத்து வச்சிட்டியா?
இது என்னம்மா?
இதுவா வெண்ணெய்.
இதுக்குள்ள
இதுக்குள்ள தயிர்.
ஓஹோ, எனக்கு
வணக்கா. இந்த
ஏண்டா நாகம்மாவுக்கும் வைகுண்டத்துக்கும் சிநேகம் உண்டாடா?
மேகம் உண்டு.
கேட்டியாடி? இல்ல இல்ல இல்லன்னு சொன்னிய உன் பழமா விஷயத்த.
சிநேகம் உண்டு, ஆனா வெறும் சிநேகம். அதுதான் சங்கதி.
அதனடாப்பா வெறும் சிநேகம்.
என்ன பார்த்த சிநேகம்?
என்னடா அதையே பாக்குற?
வெண்ண
நெகத்தை சொல்லு, நிறைய வண்ணது.
அப்படி கேட்டா அவன் சொல்லுவானாடி.
எப்ப என்ன செஞ்சு?
அப்பா அப்பா
அயோக்கிய பயமாவன நாகம்மாவோட பேசாத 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 எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நீ கேட்டியாடா?
என்னங்க புள்ளைய விட்டு திட்டுறீங்க?
புள்ள இப்படி திட்டாம கட்டிக்கிட்டு முட்டை விடுவான். ஏண்டா இப்ப நீ எங்கடா போயிருந்த? இப்ப நீ எங்கடா போயிருந்த? ஏண்டா நான் கேட்கிறேன் சும்மா நிக்கிற.
ஏன்பா அப்படி இருக்க? ஐயோ, நான் எங்க போவேன்?
யாருடா?
உன் மகன்
எங்க இருக்க முட்டா?
முட்டாள். அது ஓஹோ, நம்ம வைகுண்டத்தையா? அவன் வரவே இல்லையே. நீங்க வேணா வந்து நின்னு பாருங்க. எங்க பாருங்களேன், எங்கேயாவது இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் போடுவாங்க, இப்படி கொஞ்சம் போடுவாங்க, கொஞ்சம் இருக்காங்க.
ஏன்
பாருங்க, அங்க எங்கேயாவது இருக்காங்களா? இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் அப்படின்னு அதான் பாருங்க, எங்கேயாவது இருக்கானான்னு.
முறை சொன்ன கேட்டியா? அந்த பெண்ணோட பேசாதே பேச வேணாம் அப்படின்லாம் சொன்னேன். என் பேச்ச கேட்காததுனால
இப்ப நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கிற சிநேகிதனை நான் போய் பார்க்க வேணாமா?
ஏனா
ஏனாவா? அவன் எப்படி இருக்கான், என்ன செய்யறான் அப்படின்னு பார்க்க வேண்டியதுதானே உண்மையான நண்பனுடைய கடமை. உனக்கு சிநேகிதத்தை பத்தி என்ன தெரியும்? உயிர் காப்பான் தோழன்னு சொல்லிருக்கு.
உயிர் காப்பா தோழனா? எல்லாம் எழுத்துலதான்.
என்ன இது கோபத்துல கஞ்சி எல்லாம் ஊத்திக்கிட்டு சும்மா? தம்பி தம்பி என்ன இதுக்கெல்லாம் நீ குறுக்க வராத, இது வேற விஷயம் தெரியுமா? ஆஹா, இவளை எல்லாம் சும்மா விடப்படாது. பின்ன என்ன செய்யறதா? வைகுண்டன் நினப்பு.
அது என்னது?
அவன் போயிட்டான் பாரு, அதுல இருந்து அவன் ஞாபகமாவே இருக்கா. இந்த வந்து இவ்வளவு நேரம் பேசுறோம்ல, பதில் பேசுறாளா பாத்தியா? இல்லை, எனக்கு வர்ற கோபத்துக்கு ஒரே வெற்றி. தம்பி, இவளை ரெண்டு கொடுத்தாதான் என் மனசு ஆறும். ஆமா, நீ போடாத, போத பக்கம் சொல்றாளா இப்போ தூக்குறாளா பொண்ண? உங்க உங்க அண்ணன் வரலையே?
இல்ல,
நல்ல வேலை. எங்க வந்த? ஏன்?
அத்தையும் மாமாவும் அவரை கூட்டிட்டு வரதுக்கு பட்டணம் போனாங்களே, திரும்பி வந்துட்டாங்களான்னு பார்க்க வந்தேன்.
பட்டணத்துக்கு போனவங்க திரும்பி வந்ததாக நான் கேள்விப்படவே இல்லை.
இது முன்னால
சார் சார், நம்ம தோட்டத்திலிருந்து இது கிடைச்சதுங்க.
என்னடா அது? என்ன அது?
வேலு.
வேலா? என்ன வேலு?
தங்க வேலு.
தங்க வேலா?
ஆமாங்க.
ஏண்டா தங்க வேலு தான் உனக்கு எப்படிடா தெரியும்?
என்னங்க இது, பார்த்தா தெரியல, தங்க வேலே தான்.
ஆமா, தங்க வேலு தான்.
ஆமா,
இது எங்க பாட்டனார் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தது.
ஓ அப்படிங்களா?
அங்கேயே கிடந்தது.
ஆமாங்க,
இங்க இருக்கட்டும். சரி, ஆஹ் பெட்ரோல் வந்துருச்சா?
எல்லாம் எடுத்து வச்சிருக்கேங்க.
எல்லாமே எடுத்து வச்சிருக்கியா?
திருச்சி
திருச்சி திருச்சி, ஈரோடு ஈரோடு ஈரோடு, பாலக்காடு பாலக்காடு. சரி, அப்போ பதினேழு பதினெட்டு வச்சுக்கலாமா?
என்னங்க கல்யாணம் தானே?
அடாடாடாடா, டான்ஸ் ப்ரோக்ராம்டா.
சும்மா
அப்படிங்களா?
இல்ல, தீன் தேரா ஆட்டு அட்டாரா இதெல்லாம் கூடாதனால அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால
பெரிய ஹிந்தி படிச்சவர் சும்மாரா?
சரிங்க.
இந்தா தந்தி கொடு. யாருகிட்ட கொடுக்குங்க? ஐயோ டேய், போஸ்ட் ஆபீஸ்ல கொண்டு கொடுத்துருவாடா.
ஐயோ கேட்டியா? வைகுண்டம் செத்துட்டான் போல இருக்கு. பட்னாவன் உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு நினைச்சேன், சரியா போச்சு, செத்துட்டானே.
இது முன்னாடியே தெரிஞ்ச தங்கை தானே.
தெரிஞ்சது. வைகுண்டம், உன்னை இனி எப்ப பார்க்க போறேன்?
அட முட்டா பயமாவனே, இங்க ஏண்டா ஒப்பாரி வைக்கிற?
அப்பா,
வைகுண்டம் உயிரோட தாண்டா இருக்கான்.
சரக்கசா புறப்படு. அப்ப தம்பி நீ வாயா.
இது முன்னாலே தெரிஞ்ச தங்கை தானே. அண்ணன் புறப்பட்டாச்சுன்னா தம்பி வர வேண்டியதானே.
அப்போ தங்கச்சி புறப்படு, வாங்க போலாம்.
எட்டு ஆங்கிலத்தில் செய்தி, எட்டு பதினஞ்சு கால இசை, ஈதமணி பாட்டு. அட ஆமா, இன்னைக்குதான் ஆலங்குடி ராமச்சந்திரன் பிடி, ராகவன் பிள்ளை புளூட்டு, ராஜரத்னம் பிள்ளை மிருதங்கம். நீ சத்த நான் ஜமாச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
ஆஹா, வைகுண்டம் பாடுறான், அவனா பாடுறான். ஆமாண்ணே. ஆஹா, எவ்வளவு சீக்கிரம் அமுத்தா மத்தியா. நாம நீ போ, எங்களை கண்டா அவன் மிரளுவான், நீ போய் பிடிச்சுக்கோ, அப்புறம் சத்தம் போடு.
அட யாருமா அது?
எங்க
யார தேடுற?
எங்க வைகுண்டம்?
வைகுண்டமா? அது கைலாசத்துக்கு பக்கத்துல இல்ல இருக்குது.
என்னையா இது விளையாடுற?
விளையாடல. வைகுண்டம் தானே? வைகுண்டம் வைகுண்டம். அந்த அறை உள்ள இருக்கு, போய் பாரு. நீ யாரம்மா நீ?
நான் யாரா இருந்த உனக்கு என்னய்யா? அவர் எங்க?
அவரா? எவரு?
அதான் வைகுண்டம்.
வைகுண்டம்னு ஒரு ஆளா? ஓஹோ, அவர் வருவாரு, நீ அப்படி உட்கார்.
என்னையா இது பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்ட?
இது பட்டணம் இல்ல, இங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. இதுதான் சோசியல்ங்கிறது.
என்னது சோசியா? ஆமா, இங்க பட்டணத்துல ஆம்பளை பொம்பளை இப்படி ஒன்னாதான் உட்காருவாங்களா?
ஆமா,
இது
இதுவும் அதேதான்.
சோசியா.
இங்க அந்த விகல்பம். அட பரவாயில்ல.
ஐயோ, இந்தாயா கைய தொடாத.
அட
தொட்டா என்னவா? நாகம்மா பேசாம இருக்க மாட்டேன்.
பாத்தியா, வழியில போற பொம்பளை என்ன சொல்லிட்டு போறாங்க? அட பரவாயில்ல வாமே.
ஐயோ,
அடச்சார்தாவாமா.
ஐயோ,
என்னது எங்க ஓடுற? நம்ம கிட்ட ஏமாத்திட்டு எங்கம்மா போற? அவன்
ஐயோ
எதுக்கு அது தேவலாமே?
ஐயோ, எல்லாம் சொப்பனத்துல பாக்குற மாதிரி இருக்குது. இங்க இந்த நிலைமை அங்க அங்க அங்க.
என்னடா சங்கு ஊதுற? மாமா என்ன உண்மை? நாமா என்னது
இதானே பட்டணத்து சோசி.
தோசியா? ஏ தோசி, ஏண்டா இந்த பொம்பளை உள்ள வந்தா நீ என்னடா?
ஐயோ அண்ணா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நான் சொல்லிடுறேன். வைகுண்டத்தை கேட்டுச்சு. நான் சொல்றேன் என்ன, அதுக்குள்ள இவங்க வந்து என்ன அடிச்சு கையை வந்து
சொல்றேன். வைகுண்டம் எங்க?
அவர் இங்க இல்ல, இவன் தான் பாடி தொலைச்சிருக்கான்.
பாடிட்டானா? எங்க பாடுறான்? ஐயோ பப்பா, ஐயோ
பாட்டு வேணாம்.
சரி சரி வாங்க போய் தேடுவோம்.
அணுகுண்டு காலத்துல அம்ப காட்டில பயமுறுத்துறான். ஐயோ சித்திக்குதுங்களா?
இது என்னங்க, எப்படி திட்டிக்கும்?
எப்படி தெரியும்? என்ன கேக்குறீங்களே?
ஐயோ, சாம்பாருக்கு பதிலா பாயாசத்தை ஊத்தி விட்டணுங்க.
என்னது சண்டாள வேலை.
அதனால இல்லைங்க, பாயாசத்துக்கு பதிலா சாம்பாரை குடிச்சுட்டா போகுது.
ஓ செய்யலாமே, பாயாசத்துக்கு போல சாம்பாரையும் குடிக்கலாம், உனக்கு பதிலா கூட வேற ஆளை வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமாங்க. என்னங்க தவறிட்டேன் நீங்க.
தவறும் சம்பளம் வாங்க தவறலையே. இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையிலேயே வந்து நிக்கிறியே.
சாம்பாரை ஊத்திட்டுங்களா?
சாம்பாரு இதுல ஊத்த வேணா, உன் தலையில ஊத்திக்க.
சரி. இல்ல என்னடா தலையில ஊத்திக்கிட்டியா? நீங்க தானே ஊத்திட்டு சொன்னீங்க. எஜமான் சொல்ல தட்டலாமா?
அடே நீலாடா வேலைக்காரன், போய் தோண்டி வாட போடா.
ஐயா
போனேன்
போறேன். நீ வா.
இது என்னடா இது? சாம்பார் ஊத்திக்கிறோட தலையில எடுத்து ஊத்திக்கிட்டான். கிணத்துல விழுந்து சொன்னா ஊத்துவான் போல இருக்குதே. ம், இவனை வச்சுக்கிட்டு எந்த காரியமும் செய்யலாம் போல இருக்கு. ம், ஏய் தலையை தோட்டிட்டு வரும்போது ஒரு இலையை எடுத்துக்கிட்டு வா. என்னடா அது?
இந்த இலையத்தான் நீங்க திங்கணும்.
என்னடா என்ன திடீர்னு மாடாக்குற?
மத்த எல்லாம் தான் அவங்க திங்கிறாங்களே.
யாரது?
ஏய்
என்ன தைரியம்?
எழுந்து மேல உட்காந்து எழுந்து எழுந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன். ஏய், இங்க வந்தா திங்க ஆரம்பிச்சுட்டேன். வந்து உட்கார்ந்துட்டு சாப்பிடுறீங்களா? ஆளா பாரு, நல்லா லட்சுமண வேஷக்கார மாதிரி. பசி பசிக்குதுன்னா வீட்டுல வந்து திருடி திங்க சொல்லுதா? ஏண்டா
இது முன்னாலேயே தெரிஞ்சு தங்கரி தானே.
அப்போ இவன் பரம்பரையா செய்துட்டு வரானா? இத
இல்ல ஓ நீ கோச்சுக்காதீங்க, நாங்க எல்லாருமே சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுங்க.
எல்லாருமே தான். அப்போ அந்த பொம்பளைங்க கூட
ம் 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 அது வந்திருக்காங்க, வெளியில உட்கார வச்சிருக்கேன்.
வெளியே இருக்கிறாங்களா?
ஆமா.
அப்ப அவங்க சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சா?
ம்
ஐயோ ஐயோ, அப்ப பொம்பளைங்க சாப்பிடாம இருக்கப்படாத, என் மனசு கேட்காத.
ஆமா.
ஏன்னா என்ன சீக்கிரமா போய் ஒரு ஒரு நாலு வெறுப்பு சாப்பாடு எடுத்துக்கிட்டு எட்டு இலை வாங்கிட்டு வா. அவங்க கூப்பிடு.
நாமா
முத்துநகை வாங்க. அட வேணாம், எட்டு நபருக்கு நானே கூப்பிடுறேன். ஐயோ எம்மாடியோ, நீயா? அம்மா ஐயோ, ஆஹா, இன்னைக்கு ஒண்ணும் சொக்காய கேட்க முடியாதம்மா.
அன்னைக்கு பாடினது வைகுண்டம் தானே?
அதெல்லாம் அப்புறம் மேல பேசலாம். முன்ன உட்காருங்க, நிம்மதியா சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசுவோம். உட்காருங்க உட்காருங்க. உட்கா ஐயோ அம்மா நீயா கொஞ்சம் தள்ளி உட்காரம்மா. நான் சொல்லல, என் முதுகு சொல்லுது, நீ உட்கார். ஆமா, நீங்க எல்லாம் யாரு, எங்க இருந்து வந்தீங்க?
நாங்கெல்லாம் மலநாட்டு வாசிங்க.
நான் ஒன்ன கேட்கல, நீ சொல்லம்மா.
எங்க அத்தா வைகுண்டம் பட்டணத்துக்கு வந்துட்டாரு, அவரை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போலான்னு வந்தோம்.
இவ்வளவுதானா? நானே தேடி கண்டுபிடிச்சு தாரேன், நீ ஒண்ணும் பயப்படாம.
ஐயோ, இது சோசிதான் வேண்டாம்.
சரி வேண்டாம், விட்டுடலாமே. அடடே, இது என்னடா இது, நாலு பேருக்கும் சாப்பாடு இல்லையா? இது சாப்பாடு இல்லைங்க, ஊறுகாய். அப்போ சாப்பாடு இந்தா வருது இல்ல? ஐயோ ஓஹோ, ஆ ஐயோ, ஏய் உன்னை என்னடா நாலு பேருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வாடா, நாலு ஊருக்கு எடுத்துட்டு வந்திருக்க? இல்லைங்க, ஆளுகளுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். அப்ப ஆளு கொண்டு காட்டி கையில கொடு. சரி. ஐயோ, என்னங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க? இருக்கலடா, நிக்கிறேன். ஏன் நிக்கிறீங்க? அதுவும் சரிதான். டேய், எனக்கு ஒரு யோசனை தோணுது. என்னங்க? நம்ம ஒரு நாட்டியம் நாடக கம்பெனி ஆரம்பிச்சுக்கிட்டு இப்படியே ஊர் ஊரா போனா என்ன?
நம்ம ரெண்டு பேரும் நாட்டி ஆடுறதுங்களா?
இல்ல இல்ல, உங்க பாட்டியை கூட்டிட்டு போய் நாட்டியம் ஆடுறது. ஏன்டா என் பிராண நான் வாங்குறேன், நான் சொல்றதை மட்டும் கேளுடா. டேய், என்னங்க இந்த நாகம்மா பொண்ணு இருக்குதே, அது நாட்டியம் ஆடும். பேரை பாத்தியோ, நாகம்மா. சரி, சொன்னா ஒத்துக்க மாட்டேங்குதே.
ஆமாங்க, நான் கூட சொல்லி பார்த்தேன்.
டேய் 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 டேய், நீ சொல்லத்தான் சொன்ன தவிர நீ ஏன்டா பார்த்த? நீ ஏன் சொல்லி பார்த்த? சொல்லி பார்த்தான் ஒரு பேச்சுக்கு.
ஐயா ஐயா, நீங்க போனதுக்கு அப்புறம் நாகம்மா கிட்ட நான் சொல்லி பார்த்தேன்.
ஏடா ஏடா, இருடா பாருடா, இவன் கூட சொல்லிட்டு பாத்துருக்கிறான். நீ சொல்லத்தானடா சொன்ன, நீ ஏன்டா பாக்குற?
ஐயோ, சரின்னு ஒத்துக்கிட்டாங்களே.
எப்படி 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 எப்படி
ஆட்டம் ஆடிக்கிட்டு ஊர் ஊரா போனா வைகுண்டத்தை கண்டுபிடிச்சலாம்னு சொன்னேன், சரின்னு ஒத்துக்கிட்டாங்க.
சபாஸ்ரா சபாஸ்ரா. டேய், நாட்டியக்காரிகளே, இல்ல இல்ல, நாட்டிய ரசிக சிகாமணிகளே, நான் காஷ்மீர் பியூட்டிகளை அழைத்து வந்திருக்கிறேன். அவர்கள் ஆடி பாடி உங்கள் முன்னிலையிலே மகிழ வைப்பார்கள். அதற்கு முன்னதாக எல்லோரும் மேடையில் தோன்றுவார்கள். இதுக்கு என்ன பண்ணுதுங்க? இன்னுமா மேக்கப் நடக்குதம்மா? வந்தோம் வந்தோம் வந்தோம். ஆ போ போ விடுன்னு டயமாகுது. ஐயோ, இது என்ன போறோம்? இது என்ன புருவமா? இது
நீங்க தானே எழுத சொன்னீங்க.
இப்படி அழுத சொன்னேன், மைய வழிக்கு தடை இருக்கிறிய. ம், பரவாயில்ல, போ போ போ. ஆமா அம்மா, என்ன இது? இது என்ன இது?
நீங்க தானே மேக்கப் போட சொன்னீங்க.
இது மேக்கப்பா? இது வெத்தலை பாக்கு. போ, மேக்கப்பா. ஓ நிலைமையில இருந்து இவன் எப்படி வர்றான்னு தெரியலையே. படுகோரமா இருக்குதப்பா. ஒண்ணு ஒண்ணும். வாங்க வாங்க. போச்சு. ஐயோ ஐயோ, எப்பா இது என்ன இது? இது என்ன மேக்கப்பா இது? இது என்ன மீசைய?
நீங்க தானே கம்பி மாதிரி மீச போட சொன்னீங்க.
நான் ஒரு கம்பி மீசை எழுதிட்டு வாங்க, நீ ஜன்னல் கம்பி எழுதிட்டு வந்திருக்கிறியே. இது என்ன தலை?
அது பூசணிக்கா.
ஓஹோ, நீயே திருஷ்டி சுத்தி நெத்தியில வச்சிருக்க. சரி போ போ, போய் வரிசையா நில்லுங்க போங்க. சகோதரர்களே, உள்ள போ. எதுக்கு உள்ள போறது? சகோதரர்களே, எதுக்கு உள்ள போறதுன்னு
எப்படி
சரியா இருங்கடா? எங்க கண்ணு எங்க? கண்ணையும் காணும், வாயும் காணும்.
என்ன வெண்ணையா?
வெண்ணெய், வெண்ணெய், ஆமா, அது எதுக்கு? இது வெண்ணெய் ஒட்டிக்க பாத்துக்கிட்டேன்.
என்னதுக்கு?
எப்படின்னா, இப்ப வெளி தெரியுதா?
சரி சரி, ஆமா,
இப்ப வெளியூருக்கு நாட்டிற்கு போறோம்ல, அந்த பசூலாவில நெய் வியாபாரம் மாதிரி பண்ணலாம்ல.
அது வெண்ணெய் விழுந்தா நெய் வியாபாரம் பண்ணலாம். கல்லு
நீ ஏன்டா சிரிக்கிற? கல்லு விழுந்தா அஸ்திவாரம் போட்டுக்கிறது. அதெல்லாம் வேணாம். சரி, டைம் ஆகி போச்சு, ஸ்டேஜுக்கு போ. கொலை இருக்கு.
கொலையா?
கொலைன்னா அவ்வளவு சாமர்த்தியம் இருக்குன்னு சொல்ல வந்தேன். இந்த கலையும் என்னுடைய சாமர்த்தியமும் ஒண்ணு சேர்ந்தா வைகுண்ட கைலாசம் எல்லாம் நேர்ல வந்து காட்சி கொடுக்காதா? எதா சொல்ற, புரிஞ்சுக்கிட்டியா?
புரிஞ்சுக்கிட்டேன் அண்ணா.
அண்ணாவா? ஆயிட்டா சும்மா அதான்
புரிஞ்சுக்கிட்டேன் அத்தான்.
என்ன என்ன ஐயோ,
ஐயோ ஒண்ணும் இல்ல அத்தா.
என்ன என்ன அடடா அட நாகமா நாகமா
அத்தா, ஆடி ஆடி இதெல்லாம் வேர்வையா போச்சு. நான் புடவை மாத்திக்கணுமே.
தானே இரு. ம், இதை கட்டிக்க, நான் கட்டிக்கிறேன். ம், கட்டிக்க.
நீங்க
புரிஞ்சு போச்சு. ஓஹோ, கொசவம் கூட்டுறியா? கூட்டு கூட்டு. ஐயோ அம்மா. அட இன்னுமா கட்டுற? கட்டுறியா? சேலைய ஒட்டுறியா?
முன்னால கதவும் சாத்தி இருக்கு, பின்னால கதவும் சாத்தி இருக்கு, ஜன்னல் கதவு மட்டும் திறந்து வச்சிருக்கானே.
இவன் பிளாக் மார்க்கெட்டு ஸ்ரீலோலன், ஜன்னல் தான் திறந்திருப்போம்.
அட முந்தானி ஐயா இருக்கிற கதவை தர நான் வந்து போட்டு விடுறேன். விளையாடுறியா? என்னடா இது? எங்க பொம்பளைய காணோம்? நாகமா, ஏ நாகமா, ஐயோ அப்பா,
நல்லபடி எங்க நாகம்மா?
நாகம்மா இது இங்க சேலை கட்டிக்கிறேன்னு சொல்லிச்சுது. அட ஜன்னல் திறந்துருக்கு, அந்த பக்கம் போயிருக்குமோ?
என்னங்க இருட்டுல எங்க போய் கஷ்டப்படுறானோ?
ஆமா, அப்போ நம்ம போய் தேடுவோம்.
இந்த அயோக்கியனுக்கு ஒரு அடையாளம் கொடுத்துட்டாங்க.
அடையாளத்தை கொடுங்க, நான் போட்டுக்கிறேன். அது எங்க போட்டு? இது இல்ல, இது இல்ல, இருங்க,
இது உன் காதை கொஞ்சம் பிச்சுக்கிறேன்.
என்ன இருங்க, வேணாம். ஐயோ வேண்டாம். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்.
எஞ்சான் உடம்பு உனக்கு ஏதுடா? ஆறு ஜான் இருப்ப நீ. எஞ்சானா?
வேண்டாம், தப்பி தவறு எங்கேயா ஒரு முதல் ஒரு போடுங்க.
அசையாம நில்லு, இல்லைன்னா கண்ணு மூக்கு காது எல்லாம் சேர்த்து போயிடும்.
ராமா கோவிந்தா,
திரும்ப கொஞ்சம். அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
ஆண்டவனே கடவுளே முருகா கிருஷ்ணா. என்னாச்சு? ஆண்டவனே, புத்திசாலி மாதிரி வேஷம் போட்டேன், நடந்ததா? முடிஞ்சது முடிஞ்சது.